ஓம். நமது லோபமாதா அகஸ்திய ஆசிரமத்தை நிறுவியும் அதற்கு முன்பாக 15 வருட காலம் சிறு வயது முதல் 7 வயது முறை குருகுல வாசத்திலே இந்த பாரத தேசத்தை தன்னை பிஞ்சு கால்களால் இடியாப்ப சித்தருடைய பின்னாடியே இந்த பாரத தேசத்தை 4 முறை பாத யாத்திரை, தீர்த்த யாத்திரை அத்தனையும் செய்து வந்து பட்டம், ஞான பட்டம், தெய்வ பட்டம், வேத பட்டம், சித்தருடைய ஆதிமூல கிரந்த நாடிப்படி ஆதிமூல அகஸ்தியராக பட்டத்துக்கு வந்தார். அவருக்கு பிறந்த நாள் ஜெயந்தி. அவர் இந்த பூலோகத்தை விட்டு மறைந்த நாள் வெளிலோகத்தில் இருப்பார். அது குரு ஆராதனை. இப்படி ஜெயந்திக்கும் ஆராதனைக்கும் உள்ள வித்தியாசம் இப்படி இருக்க, நமக்கு வாத்தியார் எளிமையாக வாழ்க்கையிலே இந்த கலியுகத்திலே ஆசைகள், தேவைகள், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இந்த கலியுகத்திலே தர்மமானது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டி, பொறாமை, வஞ்சகம், எதிலும் ஒரு எதிர்பார்ப்பு இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் தெருவிலும் குடும்பத்திலும் வந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்மீகமானது ஓரிடத்திலே செழித்து ஓங்குகின்றது. நமக்கு நம்ம வாத்தியாருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா தர்ப்பணம் ரொம்ப பிடிக்கும். அவருடைய குரு இடியாப்ப சித்தருக்கு என்ன பிடிக்கும்? அன்னதானம் பிடிக்கும். இந்த ரெண்டையுமே சேர்த்து பண்ணும்போது எல்லா லோகத்தோட எல்லாரும் வந்துடுவாங்க. இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணும்போது பூணலானது நம்ம தெற்கு பார்க்கத்தான் தர்ப்பணம் பண்ணணும். பூணலானது அநேகமாக போட்டிருக்கிறவர்கள் பிராச்சீனா விதம் என்று சொல்கின்ற இடது பக்கம் மாற்றி போட வேண்டும். அந்த சூரிய கலையிலிருந்து சந்திர கலைக்கு மாற்ற வேண்டும். இப்படி பண்ண வேண்டும். சரி, வலது பக்கமே இருந்து பண்ணும்போது தேவ ரிஷி கடன் மட்டும் செய்ய முடியும். தர்ப்பணம் அர்க்கியம் பண்ண முடியும், சந்தியாவந்தனம் பண்ண முடியும். ஏனென்றால் நம்ம நூலை போட்டு அந்த பூணலை மாற்றும் போது அவ என்ன காரியம் செய்கின்றார்கள், தெய்வ காரியம் செய்கின்றார்களா, பித்திருக்களுடைய காரியம் செய்கின்றார்களா என்பது நமக்கு புரிபடும். நான் இன்று உங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லோரும் 10 வருஷமாக தர்ப்பணம் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல, ஆனால் கிட்ட வராத, நீ செய்யாத அப்படி என்று சொல்லுகின்றார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தர்ப்பணமே நிறையா வருஷம், ஐயா 10 வருஷம் பண்ணியிருக்கேன், 15 வருஷம் பண்ணியிருக்கேன், அடுத்த ஒரு வித்தையை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய நிறுவனத்திலே தொழில்துறையிலே பிரகாசமாக உலகமே புகழ்கின்ற ஒரு நிலையில் இருந்தவர் ஏதோ உடல் கோளாறு, மனக்குழப்பம், வியாதிகள், தொந்தரவுகள், சொத்தையெல்லாம் ஏதோ ஒரு விதத்திலே இழந்திருப்பார். ஆனால் அவர்களுக்கு தர்மம் பண்ணுகின்ற எண்ணம் இருந்தால், தானம் செய்கின்ற மனம் இருந்தால், அவர்களை ஒரே நாளிலே 85 லட்சம் பிறப்பினுடைய தர்ப்பண பாக்கிகளை தம்முடைய 7 7 தலைமுறை 64 தலைமுறைக்கு மேலே உள்ள தலைமுறைகளை நீக்குகின்ற ஒரு அற்புதமான முறையை இன்று பார்ப்போம். தர்பை சட்டத்தை 3 அடுக்கு, 5 அடுக்கு, 7 அடுக்கு. ஒரு தட்டில் தர்பை சட்டம் இலையை வைத்து, ரெண்டாவது தட்டு, மூன்றாவது தட்டு, நான்காவது தட்டு. ஆனால் ஒவ்வொரு இலையில் வைத்து பண்ணும்பொழுது அந்த இலைக்கும் கீழ் உள்ள இலைக்கும் துவாரம் ஓட்டை போட வேண்டும். அப்படி 7 அடுக்கிலே தர்பை சட்டம் போட்டு பாரிஜாதம், பழமல்லி, தாமரை, வில்வம், துளசி இவைகளை வைத்து 7 7 லோகத்திற்கும் செல்ல வேண்டும் அப்படின்ட்டு கீழே ஆசனமான தர்பைப்பாய் மணப்பலகை. இந்த மணப்பலகை குறைந்தது இப்போதெல்லாம் அரை அடியெல்லாம் இருந்தாலும் ரொம்ப உயர்வாக இருக்கும். அப்படி நீங்கள் தெற்கு பார்க்கும்பொழுது ஒன்றும் பெரிய சங்கல்பத்தை முடிஞ்சால் சொல்லுங்க, இல்லைன்னா பஞ்சாங்க பட்டணத்தை பார்த்துட்டு என்னுடைய மூதாதையருக்கு நான் தர்ப்பணம் பண்ணி கொடுக்கிறேன், பித்தர்களே குருவே எனக்கு தெரியாது அப்படின்ட்டு இந்த பூணலை வலப்பக்கம் போட்டு கொண்டிருப்பவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், தர்ப்பணத்தின் போது இன்னொரு பூணலை இடப்பக்கமாக போடுறோம். சில அடியார்கள் பார்த்துட்டுனா கரகம் தூக்கிட்டு போவாங்க, கப்பரை தூக்கிட்டு போவாங்க. அந்த பூமாலை எப்படி போட்டிருப்பாங்க, இப்படியும் அப்படியுமாக இரு பக்கம் போட்டிருப்பாங்க. அப்போ என்ன சக்தி வரும்? அதாவது சந்திரக்கலையும் சூரியக்கலையும் மாறி அந்த சகசிராரம், அதான் அந்த பிந்து, அந்த சூக்ஷ்ம சக்திகள் சூக்ஷ்ம நாடி ஏற்பட்டு சூக்ஷ்ம சக்தி அபரிமிதமாக மேல் நோக்கி நீங்கள் செய்கின்ற தர்ப்பணத்தை ஒரு விஷயம் தெரிஞ்சவரை வச்சு விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய பெயர்கள் இல்லை, ஆண் தெய்வங்களுடைய 64 திருநாமம், பெண் தெய்வங்களுடைய லலிதா சகஸ்ரநாமம் திருநாமத்தை விட்டு 64 தலைமுறை உங்களுடைய பித்திருக்கள் மாத்திருக்கள் உங்களுடைய வம்சம் அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நீங்கள் தர்ப்பணம் செய்து செய்யும் பொழுது தெற்கு நோக்கி வலதுகை ஆள்காட்டி கட்டவிரல் இடையில் உள்ள பகுதியிலே அந்த பித்திருப்பாகத்திலே நீங்கள் தர்ப்பணம் பண்ணும் பொழுது இதுவரை நான் பிந்தி போயிட்டோம், நமக்கு தெரியாது, இன்றைக்கி தான் புத்தகம் வாங்கி படித்தேன் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 5 கிலோமீட்டர் போயிட்டான்னா நீங்கள் 500 கிலோமீட்டருக்கு உங்களை கொண்டு நிறுத்திட முடியும். அது மாதிரி இது மகா பாக்கிய தர்ப்பணம். இது ஆற்றங்கரை ஜீவாலயம், நல்ல கோயிலுடைய ஸ்தல விருட்சம் இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பான இருக்கின்ற ஆலமரம், அரச மரம், வேம்பு மரம், அத்தி மரம், இத்தி மரம், துத்தி மரம், வில்வ மரம், விராமரம், குருந்த மரம், சிலந்தி மரம், பாதிரி மரம், உத்தாலக மரம், இப்படி மருத மரம், இப்படி விருட்சங்களினுடைய அடியிலே கோயில் ஸ்தல விருட்சத்தை இலுப்பை மரம் இதன் அடியிலே பண்ணும் பொழுது உங்களுடைய தர்ப்பண சக்திகளை கண் மூடி கண் இமைக்கும் திறக்கும் உள்ள அந்தந்த லோகத்துக்கு கொண்டு போகும். ஆனால் 4 பக்கமும் அந்த விருட்சங்கள் அந்த மரங்களை சுற்றி தீபத்தை பாதுகாப்பாக ஏற்றி வைத்து நீங்கள் செய்யும் பொழுது அந்த தீப பிரகாச சித்தர், அந்த கண்ணொளி சித்தர், பித்ருமண்டல பூஜித ஜெய ஸ்ரீராஸ் பித்திருக்கள், தரணி பந்த பித்திருக்கள், இன்னும் பல கோடி பித்திருக்கள் உங்களுக்கு அப்படி அப்படியா வழிகாட்டி நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும்.
என்னையா அந்த ஆள் கையை வச்சோம் என்னமோ இருக்குது. ஆனால் நீங்கள் போய் கை வைக்கிற இடம் ஆனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், யாருக்கும் கை கொடுக்கக்கூடாது. உங்களுடைய சக்தி அவர்களுக்கு மாறிவிடும். கையை கூப்பிட்டு ஐயா சாமி சோசியல் டிஸ்டன்ஸ் வந்து பாருங்கள், அந்த தொற்று வியாதி கொரோனா அது போல் ஒரு கும்பிடு போட்டுட்டு எட்டி போயிடுங்க. கை கொடுக்கிற கலாச்சாரத்தை கம்ப்ளீட்டாக மறுத்து விடுங்க. நீங்கள் எந்த விதமான காரியத்துக்கும் போய் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது கொஞ்ச நாளைக்கு. அதுக்கு ஒரு முறையை ஒரு குரு மூலமாக நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுகின்ற வயது இருக்கா, தகுதி இருக்கின்றா, என்ன தெரியும் என்று தெரிந்து கொண்டு, ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, உங்கள் குலதெய்வம் உங்களை காவந்து பண்ணணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பூ போல் வந்துருங்க. நீங்கள் தொட்ட காரியம் வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயத்துக்கு மேல் ஜெயம். எது இதை மிஞ்சிய எந்த கடவுள் தர்ப்பணத்தை எவன் ஒருத்தன் பண்ணிட்டு வெளியில் போனாலும் உங்களை சுற்றி நல் தேவதைகள் பல லட்சம் கோடி உங்கள் பின்னாடியே வரும். உங்களை யாராலும் சொல்வாளே குண்டு கட்டாக தூக்கினா கூட நடக்காது. ஆனால் தர்ப்பணம் பண்ணும் பொழுது பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயத்தை அவசரமாக இருந்தால் அவசரமாக வழிபடுவோம், இல்லைன்றால் நிதானமாக வழிபடும்போது அப்படிப்பட்ட நல்ல ஒரு சகுனம். இன்று சிவாலயங்களில் உள்ள சிவசூரியன், சிவச்சந்திரன், இன்று சூரிய பிரகாச சூரிய கொடி தைலத்தை ஏற்றி நீங்கள் காரியங்களை ஆரம்பிக்கும் பொழுது வெற்றிக்கு மேல் வெற்றி. ஹிருதய சம்பந்தமான நோய்க்கு பல முறை சொன்னோம், ஆனால் நன்றி கடனை தீர்க்க மறந்து விட்டார்கள். தாய்க்கு தாய் நோயை பற்றி கவலைப்படுகின்றவர்களுக்கு தக்க குருவை உடனடியாக தொடர்பு கொண்டு தீர்வு காணும் அற்புதமான, எவ்வளவு பெரிய பயங்கரமான வியாதி, சாப்பிடவே முடியல சார், ஒரு டியூப்பு போட்டு ஓடிட்டுருக்கு, சொட்டு சொட்டாக தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாரும் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பீங்க. அதுகளுக்கு தீர்வு கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள் இன்று. எருமைகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்து, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, நிறைய எருமை தின்கின்ற தீனிகள்லாம் கொடுத்து எருமை மாட்டுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி இன்று தபசி மடை திண்டுக்கல் அருகிலே செய்வதும், மகாமக குளத்தின் அருகிலே கும்பகோணம் செய்வதும், நேற்று சொன்ன மாதிரி வேறு எல்லா இடங்களும் செய்வதும், கோமுக தீர்த்தம் எந்த ஆலயத்திலே கோமுகத்திலே வழிகின்ற தீர்த்தத்தை பிடித்து வீட்டில் தெளித்து நீங்களும் ஒரு துளி பருகி மிச்சத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் மரண பயம் யாருக்கும் வராமல் இருக்கும். ஆனால் உலகத்தையே நான் ஆடுறேன், இந்த நாட்டையே ஆள்றேன், இந்த வீட்டையே ஆள்றேன், இந்த தொழிலையே ஆள்றேன், அது மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் பெரும் சோதனை ஏற்படும் நாள். அவர்கள் தக்க குருவை நாடி அவர்களும் வழி பெற்று உய்ய வேண்டும். அதனால் நாம் என்ன சொல்லுகின்றோமோ அந்த சொல்லினுடைய சொல்லானது நமக்கு பலமுறை நம்மை வந்து காக்கும், இல்லை என்றால் தாக்கும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். வீட்டில் எல்லாரும் பூஜை பண்ணுவாங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க. வீட்டில் உள்ள ஆண்கள் அதுக்கு நேர் மாறாக சொல்வார்கள். நான் என்ன சொல்கின்றேன், நமது வீட்டிலே நம்முடைய அப்பாவுக்கு அப்புறம் தாத்தா பேர் தெரியல, கொள்ளு தாத்தா பேர் தெரியல, அவங்கள பார்த்ததே கிடையாது, அவங்கள பற்றி நம்ம நினைக்கிறதே கிடையாது. திருவுருவப்படம் போட்டோ இருக்கும். ஆனால் என்னைக்கோ யாரோ ஒருத்தர் இருந்தார், ஏதோ ஒரு எதை காரியத்தை ஆரம்பித்தார், அவருடைய பெயரை தேவையில்லாமல் உச்சாடனம் பண்ணும் பொழுது அது யாராக வேணாலும் இருக்கலாம், நல்ல ஆன்மீகவாதியாக கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு என்ன ஆன்மீகத்தில் இருப்பார்கள், ஆன்மீகவாதியாக இருக்கும், வேஷம் போடுவார்கள், கஷாயம் கட்டுவார்கள், அவர்கள் மகானு சித்தர்கள். அங்கேயே அங்கே மனித சிலைகளை வைத்து உருவ வழிபாடு பண்ணும்பொழுது அந்த மனிதன் நல்ல விதமாக வாழ்ந்திருந்தால் நல்லதும் இல்லை, அங்கே கெட்டதும் இல்லை. தவறான முறையிலே வாழ்க்கையை செலுத்தியிருந்தால் அந்த இடத்திலே அந்த சிலாரூபத்திற்கு சுற்றி துர்தேவதைகள், பேய், பிசாசு, காற்று, கருப்பு என்று சொல்லுவோமே, அத்தனையும் அந்த அங்கே வந்து அடங்கிவிடும். அசுர சக்தியில் ஏன் வருகின்றது? மகாத்மாவுக்கு ஒரு சிலை, வல்லபாய் பட்டேலுக்கு ஒரு சிலை, பெரிய ஞானிகளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஒரு சிலை, நாட்டை கெடுத்தவனுக்கும் ஒரு சிலை, நியாயமா? அதனால் நீங்கள் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் காதுங்காதும் வைத்து பரிசை கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் நமது தலைக்கே வேட்டு வைத்து விடுகின்ற காரியத்தில் ஈடுபடுறார். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஐயா நான் ஒரு மளிகை கடை வைக்க போகிறேன், இந்த ஊருக்காரவங்களாம் எனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா கொடுப்பாங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்தது பிறகு, வாங்கினதுக்கு பிறகு எனக்கு அந்த வெளியூரில் உள்ளவங்களுடைய ஞாபகம் தான் வருது, இதில் வர லாபத்தை அடுத்த ஊரில் போய் செய்கிறேன், இந்த ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு செய்வது போல் அரசியல்வாதிகள் தான் வெற்றி பெற்ற பிறகு யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்கள மறந்துடுறாங்க. அது ரொம்ப நாளாக நடக்குது, இன்னார் தான் இல்லை, எல்லோருமே நான் அந்த தேசத்தை கவர்ந்து பண்ண போகிறேன், இந்த தேசத்தை கவர்ந்து பண்ண போகிறேன்னு சொன்ன வேலையை ஒழுங்காக செய்ய முடியல. என்ன நம்மளுடைய ஜனங்கள் நம்ம நம்பி ஓட்டு வாக்களித்தவர்களுக்கு, அதாவது பஞ்சாயத்து தலைவர், ஒரு தேர்ந்தெடுக்கின்ற நிதி நிறுவன தலைவர், சேர்மனு, செக்ரட்டரி, அங்கே வேலை பார்க்குறவனுக்கு உதவி பண்ணுனாக்க நான் இன்னொரு கம்பெனிக்கு போய் எல்லாம் செய்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ வேதனைப்படுவீங்க. அதான் போராட்டமாக வெடிக்கின்றது. தவறாக செய்யும் பொழுது பெரும் விபத்துக்களும் ஆபத்துகளும் ஏற்படும். அதனால் இதை தடுப்பதற்கு இறைவனை தவிர யாராலும் தடுக்க முடியாது. ஏன் இந்த காரியத்துக்கு நாம் வளர்த்து நாம் தயார் பண்ண அவர்களே இனிமேல் ஒவ்வொருவருக்கும் எதிரிகள் தன் அருகில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். எனக்கு ஒரு நல்ல நண்பர், எனக்கு காரெல்லாம் ஓட்டின்னு வரார், உபயோகமாக இருக்கார், பாதுகாப்பாக இருக்கார். கண்டிப்பாக அவரினாலே உங்களுக்கு கெடுதல்கள் ஏற்படலாம். உங்கள் வீட்டில் சமயக்காரங்க இருப்பாங்க, வீட்டு வேலைகளுக்கு உதவியாளர் இருப்பார்கள், அவர்களும் உங்கள் வீட்டில் திருடுவார்கள். ஆனால் அத்தனையும் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வல்லமை அகஸ்தியாசிரம அடியார்களுக்கு உண்டு. தர்க்க குரு மூலம் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாராது. ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும் பொழுது மிக எச்சரிக்கையாக எடுக்க வேண்டும். ஆனாலும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அசந்தா அசந்தது தான். இப்படி 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு 4-5 தடவை உங்கள் குலதெய்வம் போவதும், உங்களுடைய வீட்டிலே சிறு சிறு யாகங்கள் ஹோமங்கள் பண்ணுவதும் உங்கள் வீட்டையும் மனதையும் தூய்மைப்படுத்தி, உள்ளமும் மனசு தூய்மையாட்டினா அப்புறம் வேற என்ன வேண்டும்? அன்னம் பிரம்மே திவ்ய ஜானாது. இப்படி அதாவது இடம் பார்த்து சொல்லுவாங்க, கோத்திரம் அறிஞ்சு பெண்ணை எடு, பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. அவர் வந்தார், பெரிய பணக்காரர் ஜமீன்தார், அவரே வரமாட்டார். அவர் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்குன்னு கேட்டார். அப்படியே ஒரு 50 லட்சம் கொடுத்தேன். ஒரு ஏழை வருவான், ஐயா பசிக்குது, 2 இட்லிக்கு பணம் கொடுங்க, கொடுக்க மாட்டோம். எப்படி பாருங்க, அந்த ஆடம்பரத்துக்கும் அந்த இதுக்கும் தான் மரியாதை தவிர இந்த உண்மையான பசியில் வாடுகின்றவனுக்கு கிடையாது. இப்படி அதனால அந்த ஆடம்பரக்காரன் என்ன செய்வான், பின்னாடியே நமக்கு குழி பறிப்பான். இந்த ஏழை சாபமும் விடுவான். 2 பலன்களும் நமக்கு வரும். இன்று ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 1, 10, 19, 28 சூரிய மகாதசை, சூரிய அந்தர்தசை, சூக்ஷ்மதசை, பிராணதசை நடக்கின்றவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய பெயரை கொண்ட சூர்யா என்கின்ற பெயரை கொண்டவர்கள் ஆதித்யன், பாஸ்கரன், ரவீஸ்வரன். ரவி என்று பெயரை வைத்தால் வாழ்க்கையிலே போராட்டம். அவன் மட்டும் இல்லை, எல்லாரையும் போராட விட்டுருவான். மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல விஷயம் தெரிந்த ஆங்கில எண்கணித ஜோதிடம், தமிழ்லேயும் எண்கணித ஜோதிடம் இருக்குது. அதுபோல் உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு <clears throat> சாத்வீக ராஜச தாமச வேலைகளை திதி தியாஜ்யம், வார தியாஜ்யம், லக்கண தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யத்தை விலக்கி சுபமுகூர்த்தத்தை அடுத்த வருட திருமணத்திற்கு இப்பொழுதே நீங்கள் செய்தால் ஓரளவு நீங்கள் நெருங்கி விடலாம். ஏதோ ஒரு சத்திரம், கல்யாண மண்டபம், திருமண மண்டபம் ரெடியாக இருக்குது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். விவாகரத்து ஃபிக்ஸ் ஆகிவிட்டது. ஏனென்றால் ஒரு பெண் இந்த காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், பல திருமணம் பண்ணுவார்கள். நம்ப வேண்டாம். திருமணம் ஆகியிருக்கும், வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க, குடும்பம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆணும் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் வர இருக்கின்றபடியாலே பெண்களை பத்திரமாக பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்து வாராகி வழிபாடு சொல்லி, ஆயுர்தேவி வழிபாடு, சுமங்கலி பிரார்த்தனை, பிரம்மச்சாரி பிரார்த்தனை இவர் செய்யும்போது வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். திருமணம் அடுத்த வருஷத்துக்கு இன்னும் 2 வருஷத்துக்கு கூட திருமணம் நிச்சயித்தவர்கள் இன்று மக நட்சத்திரத்திலே ஹோமங்களை செய்து பித்திருக்கள் சாந்தி ஹோமம் பண்ணுவது எதிர்காலத்திலே சந்ததி நல்லதாக இருக்கும். இப்படி நம்பினார் கெடுவது இல்லை. 4 மறை தீர்ப்புன்னு சொல்வார் இல்லையோ, நம்பி யார் கெட்டார், நம்பாதார் யார் வாழ்ந்தார்.
இன்று அரிக்கன் விளக்கு சித்தரை திருவண்ணாமலையிலே கண்டிப்பாக தரிசனம் செய்யலாம். இன்னும் பல கோடி சித்தர்களை தரிசனம் செய்யலாம். சித்தர்களை பற்றி சொன்னால் கங்கையினுடைய மணலை எண்ணிவிடலாம். அகஸ்தியனுடைய அவதாரத்தையும் பிறந்தையும் எண்ண முடியாது. அதுபோல் எந்த ரோகத்திலே எந்த சித்தன் எந்த கோயிலே இருக்கின்றான் என்பது பாம்பின் கால் பாம்பறியும். அதுபோல சித்தர்களை சித்தர்களை அறிவார்கள். எதுவும் இன்றுதான் வாத்தியாருடைய குரு ஆராதனை, நாளைய தினம் அல்ல. தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. என்னைக்கு பூமியை விட்டு கிளம்பினாரோ அதுதான். மறுநாள் கைங்கரிங்க 10 நாள் அதெல்லாம் பண்ணதெல்லாம் அது இல்லை. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளாள அருணாச்சலம்.